வந்து நம்ம 25ஆம் தேதி 25/5/2025 டு 3/6/2025 வரை 10 நாள் வகுப்பு, ஆன்லைன் ஜூம் வகுப்பு நடக்க போகிறது. நைட்டு 7 to 8:30 தொடர்ந்து 10 நாள் வகுப்பு. இதோட கட்டணம் வந்து வெறும் 1200 தான். ஆனால் வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான வகுப்பு. உங்களுக்கு வந்து இந்த நீங்கள் எந்த ஒரு திதி, ஒரு நித்தியநாமம் இவ கரணத்தை வச்சுட்டு இது இந்த இதில் இந்த திதியில இது பண்ணால் இது சக்ஸஸ்ஃபுல் ஆகும், இந்த நாமயோகத்தில் இது பண்ணால் இது சக்ஸஸ் ஆகும், இந்த கரணத்தில் இது பண்ணால் இது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறது உங்க நிறைய உங்களோட டே டு டே லைஃப்ல வந்து நீங்க ஆமாம் ஆமாம் சார்.
நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதாவது என்னன்னா, நீங்கள் அஸ்ட்ராலஜியில் சரியாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா ஒவ்வொரு காரியத்தையுமே நம்ம வந்து வெற்றியை ஈஸியாக மாற்றிக்க முடியும்.
ஆமாம். ம் ம்
ஒரு கடன் கேட்க போகிறோம், எந்த கரணத்தில் என்ன நாம யோகத்தில் கேட்கணும், எந்த நாம யோகத்தில் கேட்கக்கூடாது, ஃபஸ்ட்டு அதை பேசிக்காக புரிஞ்சுக்கணும் நீங்கள்.
கண்டிப்பா. ம் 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 ம்
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இந்த சௌபாகியம் வியாகாத சாத்தி நாம யோகம், இது நடைமுறையில் இருந்து நீங்கள் போய் கடன் கேட்டீங்கன்னா, நீங்கள் இல்லை யார் கேட்டாலும் நான் கேட்டாலே கிடைக்காது.
ம்
அதுவே வந்து சூலம் வரியான் வைத்திருதி நாம யோகம் இருந்து நம்ம போய் கடன் கேட்டோம்னா டக்குன்னு கிடைக்கும். இது வந்து கற்றுக்கிறது பெரிய விஷயமே கிடையாது. ஒரு கால்குலேஷன்லாம் ஒன்றுமே கிடையாது.
ஆமாம் ஆமாம்
இன்னைக்கு என்ன நாம யோகம் போடுது, அதை வந்து ஃப்ரீ ஆப் இருக்குது, பஞ்சாங்கம் இருக்குது, அதில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா போதும் நமக்கு.
ஆமாம். கண்டிப்பா. ஆமாம்.
சரிங்களா?
இதுக்கு அஸ்ட்ராலஜி தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை.
அதே போல் அவசியமே கிடையாது. ஆமாம் ஆமாம்.
ஆமாம்.
இப்போ வந்து ஒரு நகையை வந்து அடகு வைக்க போகிறோம், எப்போ வச்சா நல்லது, எப்போ வச்சா சீக்கிரம் வந்துடும் வீட்டுக்கு, அல்லது ஏற்கனவே நகை அடகுல இருக்குது, அதுக்கு வந்து என்னைக்கு பணம் கட்டினா சீக்கிரம் வந்து நமக்கு வரும்.
ம் ம்
ஒரு வேலை வாய்ப்புக்காக போகிறோம், ஒரு அதிகாரியை வந்து மீட் பண்ண போகிறோம், அந்த நிறுவனத்தை சந்திக்க போகிறோம், என்னைக்கு போனால் நல்லது. ஒரு படிக்கிற மாணவர்களுக்கு எக்ஸாம் வந்துருச்சு, ஒரு நீட் எக்ஸாம் வந்துருச்சு, அல்லது வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாம் ஏதாவது அட்டன் பண்ணுறாங்க, அல்லது இப்போ 10th +2 இந்த மாதிரி ஏதோ ஒரு எக்ஸாம் அட்டன் பண்ணுறாங்க.
ம் ம்
ஸோ அவங்க வந்து அந்த அந்த நாளில் இன்றைக்கி அவங்களுக்கு எக்ஸாம் அப்படின்னாக்க, இன்றைக்கி என்ன திதி, என்ன நாம யோகம் கரணம் இருக்குது, அவங்க என்ன ஃபுட்டு எடுத்துகிட்டு போனால் நல்லாயிருக்கும், என்ன உணவை சாப்பிட்டு போனால் நல்லாயிருக்கும், போகும்போது அப்படியே எந்த ஒரு கோவில் போய் சாமி கும்பிட்டு போனால் அவங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும்.
ம்
இப்படி சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம வந்து நல்லா ஆழமாக அழுத்தமாக தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து அதை வந்து செயல்படுத்தும் போது பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நமக்கு வந்து என்னென்னா சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக நமக்கு வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஒரு கிளாஸ் தான் அந்த கிளாஸ்.
ம்
சரிங்களா? அதாவது ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய திதி, யோகம், கரணம், கிரக பலம், எந்த கிரகம் நல்லா இருக்கு, எது பண்ணணும் பண்ணக்கூடாது, அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? நம்ம ஜாதகத்தில் 1000 ஓட்டைகள் இருக்கட்டும், 1000 யோகங்கள் இருக்கட்டும், அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. இன்னைக்கு நம்ம என்ன பண்ணுனா நல்லாயிருக்கும், இன்னைக்கு என்ன பண்ணக்கூடாது, அவ்வளோதான் கான்செப்ட். சரிங்களா? அதுக்கு நீங்கள் வந்து ஜோசியராக இருக்கணுன்ற தேவை இல்லை. நீங்கள் வந்து கற்றுக்கணுன்ற இன்ட்ரெஸ்ட் இருந்தாவே போதும். அதனால் நீங்கள் வந்து படிச்சிருக்கணுன்ற அவசியமும் இல்லை. கேட்டால் காது கேட்குமா, அது போதும் எனக்கு. சரிங்களா? காது கேட்டால் போதும், சொல்கிறத கவனிச்சா போதும். ரைட்.
கண்டிப்பா.
இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி 9ஆம் வீடு. 9ஆம் வீடு எந்த வீடு?
தனுசு வீடு.
தனுசு வீடு.
ம்.
இப்போ தனுசு வீடு உங்களுக்கு வந்து முடக்கானால் என்ன பாதிப்பு உருவாகும்?
ம்.
தனுசு வீடு உங்களுக்கு முடக்குதானா?
ம்.
முடக்கு ஆயிருக்கா இல்லையா?
ம்.
எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ம்.
இப்போ தனுசு வீடு முடக்கா இல்லையா, அவங்க எப்படி தெரிஞ்சுக்கணும் சொல்லுங்க.
இப்போ வந்து சூரியன் என்ற நட்சத்திரம் வந்து கேட்டை மூலம் பூராடம், இந்த நட்சத்திரத்துல சூரியன் இருந்தா அவங்களுக்கு வந்து தனுசு வீடு முடக்காகும்.
ஆ ஆ சூப்பர்
குரு பகவான் முடக்கதிபதியா வருவாரு.
சூப்பர், சிம்பிளாக சொல்லிட்டாங்க பாருங்க.
ம்.
உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க.
ம்.
தனுசுன்ற கட்டத்துக்குள்ளார சூரியனை போட்டிருக்காங்களா?
ம்.
அங்கே வந்து மூல நட்சத்திரம் இருக்குது, பூராட நட்சத்திரம் இருக்குது, உத்திராட நட்சத்திரம் இருக்குது.
ம்.
ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இப்போ வந்து அதாவது கேட்டை மூலம் பூராடம், கேட்டை மூலம் பூராடம், இந்த 3 நட்சத்திரத்தில் சூரியன் நின்னாக்க உங்களுக்கு வந்து தனுசு வீடு முடக்குன்னு முடிவு பண்ணிக்கோங்க.
கேட்டை மூலம் பூராடம். ம். ம்.
இப்போ தனுசு முடக்காயிருச்சு, அதுக்கு உண்டான பலன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி அது வந்து 9ஆம் வீடு. நீங்கள் சிம்ம லக்னத்தில் பிறந்திருந்தா 5ஆம் வீடு, அதே நீங்கள் மிதுன லக்னத்தில் பிறந்தீங்கன்னா 7ஆம் வீடு. அந்த கதையெல்லாம் விட்டுறலாம் நம்ம. இப்போ வந்து என்னன்னா காலபுருஷ தத்துவப்படி இந்த உலகத்துக்கே பொதுவான நியதி என்னன்னு கேட்டீங்கன்னா மேஷம் தான் வந்து 1. அப்போ அங்கேருந்து நம்ம கவுண்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா மேஷம் 1, ரிஷபம் 2, மிதுனம் 3, கடகம் வந்து 4, சிம்மம் வந்து 5, கன்னி 6, துலாம் வந்து 7, விருச்சிகம் 8, தனுசு வந்து 9ன்னு வருது. அப்போ காலபுருஷ தத்துவப்படி 9ஆம் வீடு. இப்போ 9ஆம் வீட்டுக்குள்ள என்னதான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் வீட்டுக்குள்ளார தான் நம்மளுடைய இறை அனுகிரகம் என்பது இருக்கு. இறை அனுகிரகம்னா என்ன?
இப்போ வந்து நம்ம பூர்வ புண்ணியத்தை சொல்லுவாங்க இல்லையா சார், பாரம்பரியப்படி வந்து இது பாக்கியம், நம்ம பாக்கியஸ்தானம், நம்ம வந்து ஆ
அதாவது என்னன்னா இறை அனுகிரகம்னா இறைவன் நமக்கு தர சப்போர்ட்டுன்னு எடுத்துக்கலாம், இறைவன் நமக்கு தர ஆதரவுன்னு எடுத்துக்கலாம்.
ஓகே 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 அனுகிரகம்.
அதான் இறை அனுகிரகம்.
Okay sir. ம்.
அவருடைய அருள் கடாட்சம் நமக்கு இருக்கா? அவருடைய பார்வை நம்ம மேல இருக்கா?
ம்.
அவர் நல்லது பண்ண தயாரா இருக்காரா?
தயாரா இருக்காரா?
தயாரா இருக்காரா?
தயாரா இருக்காரா?
எந்த அளவுக்கு இருக்காரு?
நமக்கு வந்து இவனோட அனுகூலம் இருக்கா நமக்கு? அதான்.
அவர் நமக்கு நல்லது பண்ண ரெடியா இருக்காரா?
ரெடியா இருக்காரா? ஆமா, அதான்.
அப்ப வந்து தனுசு வீடு முடக்காயிருச்சு அப்படின்னா அந்த இறை அனுகிரகம் இல்லை, அவர் எந்த வித நல்லதும் பண்ண தயாரா இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிக்கணும்.
ம். ம். ஓகே. சரி.
இறைவன் நமக்கு எந்த வித நன்மையும் பண்ண தயாரா இல்லை.
நமக்கு எந்த நல்ல பண்ண ரெடியா இல்லை. ஆமா.
ஏதோ ஒரு பாவத்தை பண்ணியிருக்கிறோம்.
பண்ணிருக்கிறோம். அதுல தடை.
அது என்ன பாவம்? குருனுடைய காரகத்தில் வந்து என்னன்னா குழந்தைகளுக்கு ஏதாவது துரோகம் பண்ணியிருக்கலாம், குழந்தைகளுடைய மரணத்துக்கு நம்ம காரணமாக இருந்திருக்கலாம், ஒருத்தரை வந்து பணத்தில் வந்து ஏமாற்றி இருந்திருக்கலாம், குருவை வந்து திட்டியிருக்கலாம், குருவுக்கு வந்து ஏதாவது துரோகம் பண்ணியிருக்கலாம்.
ம். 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 துரோகம் பண்ணிருக்கலாம்.
அதுதான் வந்து இங்கே குரு சாபமாக மாறுது.
சரி.
இது நீங்களே தான் பண்ணியிருக்கணுன்ற அவசியம் இல்லை. இது வந்து என்னன்னா 7 தலைமுறை கணக்கு. இது உங்கள் தாத்தா, உங்கள் அப்பா, அப்பாவின் அப்பா தாத்தா, அப்புறம் வந்து கொள்ளு தாத்தா, அப்புறம் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா 7 தலைமுறையுடைய கணக்கு இது.
ம்.
நீங்கள் முன்ஜென்மத்தில் வாழ்ந்த கணக்கு இது.
ம்.
இதெல்லாம் சேர்ந்தது தான் இந்த கர்மா. இந்த கர்மா எங்கேருந்து வருதுன்னு கண்டுபிடிக்க கூடாது யாரும்.
ம்.
இப்போ அப்பாட்ட இருந்து தான் வருதுன்னா டக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிடுவோம்.
ம்.
தாத்தா இருந்து தான் நமக்கு வருதுன்னா அதையும் கண்டுபிடிச்சிடுவோம்.
கண்டுபிடிச்சிருவோம். ஆமா.
ஆனால் எங்கேருந்து வந்ததுன்னு ஈஸியாக கண்டுபிடிக்க கூடாதுன்னு தான் பிரம்மா என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா 7 தலைமுறை கணக்கிடாது அப்படின்ட்டாரு.
ம். ம். கணக்கு. ஆமா. போன இது கணக்கே வந்து மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. 7 தலைமுறை
7 தலைமுறை கணக்கு. அது இல்லாமல் நீ முன்ஜென்மத்தில் வாழ்ந்த பொழுது செய்த பாவ புண்ணிய கணக்கு.
புண்ணிய கணக்கு. ம்.
இது எங்கிருந்து வந்தது அப்படின்னு உன்னால் நீ கண்டுபிடிக்க முடியாது. அது வந்து உன் தாத்தன் செஞ்சிருக்கலாம், அவருக்கு அப்பா செஞ்சிருக்கலாம், இல்லை அவருடைய அப்பா பண்ணியிருக்கலாம்.
ம். ம். இருக்கலாம். ஆமா.
முதல்ல ஏதோ ஒரு கணக்குல உனக்கு வந்து ஒட்டிக்கும் அது.
கணக்கு.
கரெக்டு தானே?
அதை 7 தலைமுறை செய்த அந்த குத்தம் பாவ கணக்கெல்லாம் அங்கதான் வந்து சேரும்.
அப்போ ஆமாம்.
ஆமா, அதுவும் சேரும்.
அப்போ வந்து என்னன்னா எந்த கணக்குல போய் இணையணும் அப்படிங்கிறது நீ முன்ஜென்மத்தில் செய்த பொழுது செய்த பாவ புண்ணிய கணக்கு வந்து ஆட் பண்ணிவிடும் உங்களை.
Okay, okay.
அதுதான் வந்து தீர்மானிக்கும். அப்போ என்னாச்சுங்க, இறை அனுகிரகத்தை இழந்தாச்சு, குருனுடைய அருள் கடாட்சத்தை இழந்தாச்சு, குருவனுடைய நல்ல பார்வையை வந்து இழந்துட்டோம் நம்ம.
ம். ரெண்டாச்சு. ம்.
குரு தானே வந்து முக்கியம் இருக்குல்லையே. 9 கிரகத்துல குரு பகவான் தாங்க முக்கியம்.
ஆ.
குரு தாங்க பணம், குரு தாங்க வந்து மதிப்பு மரியாதை. பணம் இருந்தால் மதிப்பு மரியாதை வரும், பணம் இல்லைன்னா மதிப்பு மரியாதை போயிடும். பணம் இருந்தால் தங்கம் நிறையா வரும், பணம் இல்லைன்னா தங்கம்லாம் அடகு போகும், இல்லைன்னா வந்து விற்பனைக்கு போயிடும். அதான் நடக்க போகுது.
ஆமா.
ஆக்சுவலாக வந்து எல்லா மதிப்பு மரியாதையையும் பண வசதிகளையும் தீர்மானிப்பவர் தான் வந்து குரு பகவான்.
குரு பகவான் கண்டிப்பா.
அப்போ இதில் வந்து முடக்கம் வந்து ஏற்படும். தனுசு வீடு பாதித்தால் இறை அனுகிரகம் இல்லாமல், அதாவது பணத்துக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி ஒரு சூழல்ல கடனாளியாக நிறைய அசிங்கத்தையும் அவமானத்தையும் பட வேண்டிய ஒரு சூழல் என்பது உருவாகும்.
இறை அனுகூலம் கிடைக்காது. ம். கஷ்டப்படுறது. ம். ஆமா. உருவாகும். ஆமா.
குழந்தைகளால் நிறைய அசிங்க அவமானங்களை அடையக்கூடிய ஒரு நிலை என்பது உருவாகும் அப்படின்னு வந்து பலனை வந்து தெரிஞ்சுக்கணும்.
சரி.
இப்போ இது யாருக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம திதியோகரண ஜோதிடர் வந்து பீனா வந்து ஏற்கனவே தெளிவாக சொன்னாங்க. 27 நாமயோகத்தை அழகாக படித்தாங்க, ஒவ்வொரு நாமயோகமாக சொன்னாங்க.
ம். ம்.
அந்த நாமயோகத்தில் வந்து சௌபாகியம், வியாகாதம், சாத்தியம், இந்த 3 நாமயோகத்தில் பிறந்திருந்தீங்கன்னா தான் அந்த பாதிப்பு வந்து இன்னும் அதிகமாக வச்சு செய்வாங்க.
ம்.
வா வா ஒன்றதான் பார்த்துட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி. திதியில வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க துதியை, சப்தமி, ஏகாதசி, இந்த 3 திதிகளில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் பாதிப்பு இன்னும் கூடுதலாக இருக்கும். அது இல்லாமல் இந்த வீட்டுக்கு உண்டான பிரச்சனை என்ன தெரியுமா? இடுப்பு ஜாயிண்ட் ஆகக்கூடிய பகுதிகள், கழிவுகள் வெளியேறக்கூடிய மலவாய், இதெல்லாம் அந்த வீட்டுக்குள்ளாக தான் இருக்கு.
ம். ம்.
யார் யாருக்கெல்லாம் இடுப்பு வலியில மாட்டிட்டு இருக்கிறீங்களோ, யார் யாருக்கெல்லாம் மலவாயில பிரச்சனை இருக்கோ, யார் யாருக்கெல்லாம் மலம் சரியாக வெளியேறலையோ, அவங்களுக்கெல்லாம் இந்த வீட்டுக்குள்ள பிரச்சனை இருக்கும்.
ம். ம்.
இந்த வீட்டுக்குள்ள பிரச்சனை டெஃபினட்டாக இருக்கும்.
டெஃபினட்டாக இருக்கும்.
இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு அந்த பாதிப்பு வரும், இல்லைன்னா வராது.
வாய்ப்பு வரும், வராது.
சரிங்களா? அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம திருச்சியிலேருந்து, திருச்சி மாவட்டத்தில் திருச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 கிலோமீட்டரில் லால்குடி அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. அங்கேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டரில் திருமாந்துறை அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. அந்த திருமாந்துறையில் ஆபரவனேஸ்வரர் அப்படின்ற சிவன் இருக்காரு. அவரை போயிட்டு நீங்கள் தரிசனம் பண்ணும்போது இந்த தோஷம் எல்லாம் நிவர்த்தி அடையும். இப்போ என்னென்ன பாதிப்பு சொன்னமோ எல்லாம் நிவர்த்தி அடையும்.
கண்டிப்பா.
ஆனால் என்னைக்கு போனால் நல்லது அப்படிங்கிறது கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
ம்.
அது சொல்லியிருப்பா, என்னைக்கு போனால் நல்லது.
இப்போ குரு பகவான் வந்து வியாழக்கிழமை, அதான் குருவுக்கு உண்டான வாரம். குரு ஹோரை நீங்க எடுத்துக்கலாம். அப்புறம் குரு வந்து யோகமான நித்திய நாம யோகங்கள்னு சொல்லக்கூடிய சூலம், மரியான், வைத்துருதி நாம யோகம். அடுத்தது குருவின் நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடிய புனப்பூசம், விசாகம், பூரட்டாதி. அடுத்தது கரணங்கள்ல வந்து குருவின் கரணமான சதுஷ்பாத கரணம். ஸோ இந்த நாட்கள்ல நீங்க இந்த வழிபாடு எப்படி இந்த முறையில எது உங்களுக்கு எது சூட் ஆகுதோ அதை நீங்க வழிபாடு எடுத்துட்டீங்கன்னா நம்ம குரு சொன்ன மாதிரி அந்த இறை அனுகூலம், அந்த பண தட்டுப்பாடு, குழந்தைகள் வழி பாதிப்பு, இந்த இதுகெல்லாம் வந்து தோஷ நிவர்த்தி உங்களுக்கு பெற்று உங்களுக்கு வளமான வாழ்வு கிடைக்கும்.
அது வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நாலேஜ் இருந்தால் நீங்களே எடுத்துக்கோங்க.
ம். ம்.
சப்போஸ் ஆமாம், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சூளமரியான் வைத்தியத்தில் போனால் நல்லதுன்னு சொல்லியிருக்கீங்க, எங்களுக்கு பார்க்க தெரியாது அப்படின்னா கால் பண்ணுங்க.
ம். என்னோட நம்பர்.
80 50 01 19 68.
ம்.
ஆக்சுவலாக இவங்க வந்து ஒரு பிஸியான ஒரு ஜோதிடர் தான். அசிஸ்டன்ட் 2 பேர் இருக்காங்க, அவங்க எடுத்து பேசுவாங்க. அவங்களும் அஸ்ட்ராலஜர் தான், அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் எடுத்து கன்சல்டிங் எடுத்தீங்கன்னா தான் இவங்ககிட்ட நீங்கள் பேச முடியும். இந்த மாதிரி சின்ன சின்ன டவுட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து கிளியர் பண்ணுவாங்க. அவங்க கையில் தான் அந்த மொபைல் நம்பர் இருக்கும். சரிங்களா? அவங்களுடைய மொபைல் நம்பர் தான் இருக்கும். இவங்களுடைய ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரில் ஒன்று இருக்குது, சென்னையில் ஒன்று இருக்குது. ஸோ நீங்கள் டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் எடுக்கணும்னா நேரில் போய் அவங்க மீட் பண்ணலாம். அப்படி இல்லையா நீங்கள் வந்து ஆன்லைனில் அவங்களுடைய மொபைல் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் இதுதான். அதில் வந்து ஜாதகத்தெல்லாம் நீங்கள் அனுப்பிட்டு, ஸோ வந்து பேமெண்ட்டை வந்து ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் அந்த ஆப் மூலிமா அனுப்பிட்டு கால் பண்ணிங்கன்னா மேடம் வந்து ஒரு டேட் டைம் சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் வந்து முழு விளக்கமாக, அதாவது தெளிவாக, பொறுமையாக, நிதானமாக, எந்த அவசரமும் இல்லாமல் உங்களுடைய அத்தனை கேள்விகளுக்கும் பொறுமையாக வந்து விளக்கமாக வந்து பதில் தருவாங்க. அது மட்டும் கிடையாது, சப்போஸ் ஏதாவது கேள்வி மறந்துட்டீங்க, ஐயோ கேட்க மறந்துட்டோமே அப்படின்ட்டு மறுபடியும் கால் பண்ணால் கூட எடுத்து மீண்டும் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு உங்களுக்கு உண்டான பதில்கள், பரிகாரங்கள், வழிமுறைகள்லாம் வந்து நிச்சயமாக கொடுப்பாங்க. அடுத்த இடத்துலலாம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மீண்டும் வந்து பணம் கட்டுங்க, மீண்டும் அப்பாயின்மெண்ட் எடுத்துருங்கன்னு சொல்லிடுவாங்க. எங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் அந்த பழக்கம் வந்து கிடையாது. என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னா 9384422298 சௌபாகியம் மணிவண்ணன் 9384422298 இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். பீனாட்டை பார்க்கணும் அப்படின்னா அவங்க நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ அடுத்தது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த தனுசு வீட்டில் வந்து இருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது மூலம், பூராடம், உத்திராடம் 3 நட்சத்திரங்கள் வந்து இருக்குது. மூல நட்சத்திரத்தில் உங்களுக்கு வந்து ஒரு முடக்கதிபதி நின்றோ அல்லது ஏதோ ஒரு கிரகம் நின்று தசை புத்தியை நடத்திட்டு குறிப்பாக வந்து மலவாயில் வந்து உங்களுக்கு பாதிப்பு இருக்குது அப்படின்னா இந்த நட்சத்திரம் கண்டிப்பாக பாதிச்சிருக்கும். ஸோ அதில் கிரகமே இல்லைனாலும் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா பாமணி அப்படின்ட்டு இருக்கு, அதாவது திருவாரூரில் இருக்கக்கூடிய பாமணி நாகநாதர் அவரை போய் நீங்கள் தரிசனம் பண்ணீங்கன்னா அந்த மலவாயில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் அது இல்லாமல் அந்த மூல நட்சத்திரத்தால் வரக்கூடிய பாதிப்பும் அந்த மூல நட்சத்திரத்தில் எந்த கிரகம் நின்று தசை புத்தி நடத்தினாலும் அந்த கிரகத்தால் வரக்கூடிய பாதிப்பும் நிச்சயமாக விலகும்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரத்துக்கு உண்டான தோஷ நிவர்த்தி கோவில் வந்து கடுவெளி ஆகாசபுரீஸ்வரர். கடுவெளி ஆகாசபுரீஸ்வரர். குறிப்பாக வந்து இந்த பூராட நட்சத்திரத்துக்கும் சுவாதி விசாகா நட்சத்திரத்திற்கும் குரு பகவானுக்கும் சூரியனுக்கும் குழந்தை பிறப்புக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு என்பது உண்டு. யார் யாரெல்லாம் வந்து குழந்தை பிறப்பு இல்லாமல் தடுமாறுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விசாகம், சுவாதி, பூராடம் கிரகத்தில் வந்து குரு பகவான், சூரியன் இந்த மாதிரி நட்சத்திரங்களும் இந்த கிரகங்களும் டெஃபினட்டாக வந்து பாதிச்சிருப்பாங்க. அதாவது எல்லாமே பாதிச்சிருக்காது, அதில் தான் வந்து சிக்கலே உங்களுக்கு இருக்கும். நீங்கள் வந்து குழந்தை பிறப்பில் வந்து பாதிப்பு இருக்குது அப்படின்னாக்க நீங்கள் வந்து இந்த குரு பகவானுக்கு உண்டான பரிகாரங்கள், சூரியனுக்கு உண்டான பரிகாரங்கள், முடக்குக்கு சொன்ன இல்லையா, சூரியன் சின்ன வீடு முடக்கானா என்ன பரிகாரம்னு சொன்ன இல்லையா, தனுசு வீடு முடக்கானா என்ன பரிகாரம்னு சொன்ன இல்லையா, அந்த பரிகாரத்தை பண்ணலாம். அது இல்லாமல் சுவாதி, விசாகம், பூராடம் இந்த 3 நட்சத்திர கோவில்களும் வந்து போயிட்டு வரணும். போயிட்டு வந்தீங்கன்னா முழுமையாக உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் வந்து விலகும். ஸோ அது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களுக்கு என்ன மருந்து மாத்திரைகள் வந்து கை கொடுக்குங்கிறத நம்ம வந்து ஆணித்தரமாக சொல்ல முடியும். சரிங்களா? ஒவ்வொரு மருத்துவ முறைகள் வந்து இங்கே ஏராளமாக இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அலோபதி என்ற ஆங்கில மருந்து மாத்திரைகள், ஹோமியோபதி என்ற சில மருந்து மாத்திரைகள், சித்தா இருக்குது, ஆயுர்வேதிக் இருக்குது, யுனானி இருக்குது, பச்சிலை வைத்தியம், பாட்டி வைத்தியம், Varma therapy, healing therapy, aroma therapy, acupuncture, acupressure, magnet therapy, seed therapy, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ முறைகள் என்பது மிகப்பெரிய ஒரு பட்டியல் இருக்குது.
அந்த பட்டியலில் அந்த மருத்துவ முறைகளில் எந்த மருந்து மாத்திரை உங்களுக்கு செட் ஆகும், எந்த மருத்துவத்தில் மருந்து வந்து மருத்துவம் வந்து கொடுத்தா உங்களுக்கு வந்து செட் ஆகும், அதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை போட்டோம்னா க்ளீனாக கண்ணாடி மாதிரி கட்டிடும். ஸோ அந்த மருந்து மாத்திரைகள் எடுத்துட்டு அந்த மருத்துவத்தில் வந்து மருத்துவம் பார்த்துட்டு நம்ம பரிகாரங்கள் பண்ணும்போது நிச்சயமாக எவ்வளோ பெரிய தோஷமாக இருந்தாலும் அதை சரி செய்து உங்களுக்கும் ஒரு அற்புதமான சந்தான பாக்கியத்தை வந்து கொடுக்க முடியும். நிறைய பேருக்கு நம்ம வந்து உருவாக்கி கொடுத்துருக்கோம். இதெல்லாம் வந்து சர்வசாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் கொஞ்சம் டீப்பாக அப்போ இதெல்லாம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு கன்சல்டிங் எடுக்கணும். ஸோ ஒரு கன்சல்டிங் எடுக்கும்போது டெஃபினட்டாக, ஏன்னா இப்போ வந்து குழந்தை பிறப்பு என்பது ஒரு ஆணுடைய உயிரணு உற்பத்தி, அவனுடைய எழுச்சித்தன்மை, அவனுடைய வீரியம், அது இல்லாமல் பெண்ணுடைய கர்ப்பப்பை, அவளுடைய சினை முட்டை உற்பத்தி. ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து கர்ப்பப்பையினுடைய தரம், இது எல்லாமே சேர்ந்தது தான் வந்து ஒரு குழந்தை பிறப்பை வந்து நமக்கு வந்து உருவாக்கி கொடுக்கும். அப்போ ரெண்டு பேரும் ஜாதகத்தையும் நம்ம வந்து எடுத்து ஆய்வு பண்ணணும் அந்த இடத்துல. ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு வந்து உயிரணு உற்பத்தி வந்து குறைவாக இருக்கும். ஒரு சில நேரத்தில் தானாகவே வந்து அதிகமாயிரும், மருந்து மாத்திரைகள் எடுக்காமே தானாக சரியாகும். ஒரு சில நேரத்தில் பெண்ணுக்கு வந்து கர்ப்பப்பை பிரச்சனை வரும், தானாகவே சரியாகும். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பையில் வந்து நீர்க்கோர்வை, நீர் கட்டி இருக்குப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் கழிச்சு போய் ஸ்கேன் எடுத்து பார்த்தீங்கன்னா நீர் கட்டி காணாமல் போயிடும். எந்த ஒரு பிரச்சனையும் தானாகவே வரும், தானாகவே சரியாகும். சிலருக்கு தான் வந்து வரும், கடைசி வரைக்குமே சரியாகாது. அப்போ வந்து என்னென்னா பரிகாரம் என்பது யாருக்கு பண்ணணும், யாருக்கு பண்ண தேவையில்லை, யாருக்கு எந்த நேரத்தில் பண்ணணும், இதையெல்லாம் நம்ம வந்து பார்த்து பண்ணும்போது கரெக்டான தீர்வு என்பது நமக்கு வந்து கிடைச்சிடும். சரிங்களா? ரைட். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அடுத்த வீடு என்னப்பா?
மகர வீடு சார்.
ஜி கட் பண்ணிக்கலாம் ஜி.